அரசு பள்ளிகளில் படிக்கிற மாணவர்களோட பெற்றோர்கள் உள்ளிட்ட எல்லோருக்கும் வணக்கம். என்னோட அழைப்பை ஏற்று கடந்த ரெண்டு ஆண்டுகளில் ஆறு லட்சத்துக்கும் அதிகமான பெற்றோர்கள் பள்ளி மேலாண்மை குழுக்களில் உறுப்பினர்களாக இணைஞ்சு பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டுள்ளதற்கு என்னோட மனமார்ந்த நன்றி.
பேரண்ட் வந்து கலந்துட்டு என்னென்ன நடக்குது, நம்ம என்னென்ன பண்ணலாம், நம்ம பிள்ளைகளை எப்படிலாம் ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும். இந்த பையன் நிறைய மார்க் வரணும், அப்போ நம்ம பையனை படிக்க வச்சு நல்ல மார்க் வாங்கணும், அவங்களோட நம்ம பையனை படிக்கணும் அவங்க அப்படின்ற பையனை மட்டும் மோட்டிவேஷன் கூட உங்ககிட்ட பேரண்ட்டுக்கிட்டையும் அந்த ஒரு நல்ல ஒரு ஊக்கம் இருக்கணும். ஊக்கம் இருந்தால் தான் தன்னுடைய பிள்ளை, நாங்களாம் கூட பார்க்குறோம், எங்கள் பிள்ளைங்களும் இருக்குது. அதை விட இந்த பள்ளியில் நல்லா எல்லா பசங்களும் தேர்ந்தெடுக்க ஒரு கிராமத்தில் இருக்கிற பள்ளி இவங்களை நல்ல ஒரு அவேர்னஸ் கொடுக்குறோம், ஒரு விழிப்புணர்வு. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் ஒரு அப்பா அம்மா பேசுகிற பேச்சு.
பெற்றோர்களுக்கு முன்னுரிமை அளிக்கலாம். நான்காவதாக, பள்ளியில் படிக்கும் மாணவர்களில் பெற்றோர்களாக உள்ள எய்ட்ஸ் தொற்றால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுடைய பெற்றோர், அவங்களுக்கு அந்த வாய்ப்பு கொடுக்கலாம். அடுத்தது, பள்ளியில் படிக்கும் மாணவர்களின் பாதுகாவலராக உள்ள திருநங்கையர்கள் யாருன்னா இருந்தால் அவங்களுக்கு அந்த முன்னுரிமை கொடுக்கலாம். அதற்கு அடுத்தபடியாக மூன்றாவது, தலைமை ஆசிரியர் வந்து அவர் தான் ஒருங்கிணைப்பாளர், கோஆர்டினேட்டரே அவர் தான் தலைமை ஆசிரியர் பள்ளியினுடைய. அடுத்தது, ஆசிரியர் பிரதிநிதிகள்ல ஒருவர் உறுப்பினராக இருக்கலாம். அவர் வந்து ஆசிரியராக இருவர், அதாவது பெண் ஆசிரியராக இருக்க வேண்டும் அவங்க குறிப்பா.
மதிப்புக்குரிய தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் வந்திருக்கும் பெற்றோர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூலில் ரெண்டு பேர் வந்து வேறு இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிருக்காங்க. அது என்ன பிரச்சனை நமக்கு தெரியாது. இப்போ புதுசாக ஏதோ நான் பிரச்சனைன்னு சொல்கிறது சொந்த காரணமும் வேறு.
பிரச்சனை இல்லை, அவங்க சொந்த காரணம்.
இப்போ புதுசாக ஒரு ஹெச்எம் வந்திருக்காரு. வேறு அந்த மாதிரி ஆசிரியருக்குள்ள எதனா இருந்ததுன்னா, ஏதோ பிரச்சனை இருந்தது இந்த ஊரில், அந்த மாதிரி எதனா இருந்ததுன்னா, இல்லை சார், அந்த மாதிரி எதனா குறை இருந்ததுன்னா சொல்லுங்கள்.
ஐயா, எந்த பிரச்சனையும் கிடையாது, எந்த பிரச்சனையும் கிடையாது ஐயா. எல்லாத்துக்கும் ஆசிரியர் போட்டாச்சு, எந்த பிரச்சனையும் கிடையாது.
நாங்களே கூப்பிட்டு வரோம். எங்கள் ஸ்கூலு நல்ல ஸ்கூலு. எட்டு வருஷம் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் இப்போ இந்த வாட்டி எடுக்கல, ஒரு ப்ளஸ் டூவே எடுக்கல.
அது இந்த ஆண்டு நாங்கள் உறுதி கொடுக்குறோம்.
அதுதான் அது மாதிரி எல்லாம்
பிளஸ் டூல ஜஸ்ட் ஒரே ஒரு பையன் ஒரு சப்ஜெக்ட்ல இங்கிலீஷ் ஒரு சப்ஜெக்ட்ல வந்துட்டான்.
அது ஒரு சப்ஜெக்டோ ரெண்டு சப்ஜெக்டோ போயிடுச்சு.
கட்டாயம் வந்திருக்கும் அது.
எட்டு வருஷம் வந்து ஒரு வருஷம் போயிடுச்சு. அடுத்த வருஷம் வாங்கணும்.
கட்டாயம்
அது இந்த ஆண்டு நாங்கள் உறுதி கொடுக்குறோம்.
அதே மாதிரி இப்போ சொன்னார் ஹெச்எம் சொல்லியிருக்காரு, நான் எடுத்து தரேன். அதே மாதிரி எதனா இந்த ஊரில் எதனா பிரச்சனைனா சொல்லுங்கள், நாங்கள் சால்வ் பண்ணுறோம்.
கண்டிப்பா.
பெற்றோர்கள் சப்போர்ட் பண்ணுவாங்க பசங்க. அதே மாதிரி டியூஷன் எடுக்கிறதுனா எடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னே சென்டர் எடுத்து ஃபஸ்ட்டு வருஷம் போது மாணவர்களை இங்கே வந்து படிக்க வச்சோம். படிக்க வைக்கிறதுக்கு நான் வந்து ஒரு மாதம் டிஃபன் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். டியூஷன் ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரையும் படிக்க வச்சு.
நான் நான் கடந்த ஆண்டு பள்ளியில் நைட் கிளாஸ் வச்சிருந்தாங்க. நைட்
இந்த நபார்டு வங்கி, நபார்டு பில்டிங் ஒரு மூணு மூணு பிளஸ் ஆறு வகுப்பு அறைகள் தீர்மானம் போட்டு நிறுவப்பட்டு அவர் வேலை நடைபெற்று கொண்டு வருகிறது. அது இல்லாமல் ஆறு எட்டு பத்து வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு ஆய்வகம் மற்றும் நூலகம் அந்த இரண்டு அறைகள் அந்த தீர்மானம் மூலம் நிறைவேற்றப்பட்டு அது கட்டமைப்பு செயல்பட்டு கொண்டு வருகிறது. இந்த கூட்டமைப்பு இன்னைக்கு வந்து இந்த பள்ளி மறுசீரமைப்பு புதுசாக இரண்டு ஆண்டுகள் முடிந்து புதுசாக தலைவர் தேர்ந்தெடுக்கப்படுவதால் விருப்பம் உள்ளவர்கள் பெற்றோர்கள் நாம் தலைவராக இருக்கிறோம், துணைத் தலைவராக இருக்கிறோம், உறுப்பினராக இருக்கிறோம், மாணவர் நலன் கருதி அதாவது மாதம் ஒரு கூட்டம் நடைபெறும். அதுல பள்ளியுடைய செயல்பாடுகள் என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் பண்ணலாம், மாணவருடைய நலன் கருதி உயர்கல்வி மற்றும் பள்ளியுடைய வளர்ச்சிக்கு பள்ளியுடைய வளர்ச்சி என்னெல்லாம் செயல்படுத்தலாம் அப்படின்னு நம்ம ஒரு தீர்மானமா போட்டு இந்த இந்த மறுசீரமைப்பு யாருன்னா நீங்க தலைவரை யாரெல்லாம் தேர்ந்தெடுக்கலாம்.
கையில் கொம்பு வச்சுட்டு தான் சுற்றிட்டு இருப்பேன், கேட்டாண்டே நின்றுட்டு இருப்பேன். யாருன்னா ஒரு பையன் வெளியே போனான்னா வாய்ப்பாடு சொல்றா அப்படின்ற அளவுக்கு அவனை போட்டு மிரட்டி விட்டுட்டு, அதாவது நல்ல ஆசிரியர்கள்லாம் எனக்கு பிடிக்கும், ஏமாத்துற மாணவருக்கு ஏமாத்துற ஆசிரியருக்கு எனக்கு பிடிக்காது. ஸோ அப்படிதான் நான் இங்கே இருந்துட்டு வந்தேன். இந்த பள்ளிக்கூடத்தை பொறுத்த வரைக்கும் நான் இன்னும் கொம்பே தொடலை. அதே மாதிரி பையன் கேட் விட்டு வெளியவும் போகல. கரெக்டாக வகுப்புல அந்தந்த ஆசிரியர் கரெக்டாக போயிடுறாங்க, கரெக்டாக அங்கே வகுப்பு பாடம் நடக்குது. அதனால் இப்போ நான் பாதி அந்த டென்ஷன்லாம் குறைஞ்சி இன்னைக்கு ஒரு சந்தோஷமான மனநிலையில் இந்த பள்ளியில் நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் சார்ந்த பள்ளிக்கூடம் நல்லா இருக்கணும். அதுக்காக நான் என்னால் முடிந்த வரை நான் பாடுபடுவேன். எனக்கு பள்ளிக்கூடத்து காசு ஒரு பைசா கூட எனக்கு தேவையில்லை.
ஏன்னா எனக்கு எனக்கு வேண்டிய அளவுக்கு எனக்கு வசதி இருக்குது. நானும் கவர்மெண்ட் சர்வெண்ட்டு, என்னுடைய ஒய்ஃபும் கவர்மெண்ட் சர்வெண்ட்டு, எனக்கு இருக்குது ஒரே ஒரு பொண்ணு தான். அதனால் இந்த பணத்தை போய் சேர்த்து வச்சு நான் எதுவும் பண்ண போகிறது இல்லை. நான் பசங்க ஃப்ளைட்டில் கூட்டு போகிறதுக்கு நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் நான் அன்றைக்கி செலவு பண்ணேன். என் என்னுடைய ஒய்ஃப் வந்து அதை பற்றி ஒன்றுமே கேட்கல. அவங்க எனக்கு போட்டி அவங்க அவங்க நெடுமுறை பள்ளியில் பட்டதாரி ஆசிரியர் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க எனக்கு போட்டி அவங்க என்ன சொல்கிறாங்க, என்னுடைய மேத்ஸ்ல சென்டம் வாங்கினீங்கன்னா நான் உங்களை ஃப்ளைட்டில் கூட்டு போகிறேன் அப்படின்னு அவங்க ஒரு வாக்கு கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி கடந்த ஆண்டு நெடுமுறை பள்ளியில் ஒரு தனலட்சுமின்ற ஒரு பொண்ணு மேத்ஸ்ல நூற்றி நூறு வாங்கியிருக்கு. அந்த பொண்ணுக்கு இப்போ நான் ஏர் டிக்கெட் போட்டுருக்கேன். அதனால எங்கள் மாணவர்கள் அவங்க நல்ல லெவலுக்கு போகணும், அதுதான் எங்களுக்கு தேவை. பெற்றோருடைய ஒத்துழைப்பு தான் எங்களுக்கு முக்கியம். கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ஒரு பையனை அடிச்சுட்டேன், நல்லா அடி அடிச்சுட்டேன். அது என்னன்னா ஒரு பொண்ணு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுது, ஏன்னா இதை சொல்லி போட்டா அதை செஞ்சானோடனே அந்த மாதிரி கேஸ் மிஷினில் மாட்டினா அந்த பையனை போட்டு நிறைய போட்டுடுவேன். அது மாதிரி அடிச்சுட்டேன் ஒரு பையனை. ஆனால் அடிச்சுட்டாலும் தான் போகும்போது நான் யோசிச்சு தான் போகிறேன், இன்னைக்கு என்ன பிரச்சனை, நாளைக்கு என்ன ஆகுமோ, நாளைக்கு எத்தனை பேர் வருவாங்களோ, நம்ம என்ன கேட்பாங்களோன்னே போனேன். கரெக்டாக ஒரு நைட் ஒரு ஏழு மணிக்கு எனக்கு ஃபோன் வருது. கரெக்டாக அந்த பையனோட அப்பா ஃபோன் பண்ணுறாரு. சரி நம்ம என்ன கேட்க போறாரோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஃபோன் எடுத்து ஹலோன்னு சொன்னேன். அவர் என்ன பண்ணாரு, சார் என் பையனை நல்லா கவனிச்சுக்கிறீங்க, என்னாலே அடிக்க முடியல, என்ன நான் ஏதாவது திட்டினாலும் அவன் முடிக்கு சாப்பிட மாட்டேங்கிறான், அவனை சாப்பிட வைக்கிறதுக்கு என்னோட கோவத்தெல்லாம் இறக்கிட்டு போய் அவன்கிட்ட கெஞ்ச வேண்டியதா இருக்குது, நல்லா கவனிச்சுக்கிறீங்க சார், இன்னும் நல்லா பாருங்க சார் என் பையனை அப்படின்னு. அதாவது நம்ம பள்ளிக்கூடத்துல ஏதாவது மாணவனை கண்டிச்சுட்டு வீட்டை போகும்போது நம்ம மனதில் இதே தான் ஒரு வீட்டில் கூட ஏதாவது கேட்பாங்க, நம்ம பதில் சொல்ல மாட்டோம், என்ன போய் ஸ்கூல்ல பிரச்சனை அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பிரச்சனையே கூடிய பள்ளிக்கூடத்துலேயே படிச்சிருக்கு. இப்போ இந்த பள்ளிக்கூடம் வரும்போது பார்க்கும்போது உண்மையிலேயே வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு அமைதியான சூழ்நிலை. மாணவர்கள்லாம் நான் டென்த்து கிளாஸ்லாம் போய் உள்ளே போயிட்டு பசங்களாம் அப்சர்வ் பண்ணி பார்த்தேன், எல்லாமே தமிழ் நல்லா படிக்கிறாங்க. என் பழைய பள்ளிக்கூடத்தில் ப்ளஸ் டூ பையன் தமிழ் படிக்க மாட்டான், அவனை வச்சு நான் என்ன பண்ணுறது? ஸோ இங்கே நல்ல மாணவர்கள் நல்லா இருக்காங்க. உங்களுடைய ஒத்துழைப்பும் இருக்கும் பட்சத்தில் இந்த பள்ளிக்கூடத்தை ஒரு அடுத்த நிலைக்கு நாங்கள் கொண்டு போகிறோம். இங்கே வேக்கண்ட்ன்ற எல்லாத்துலேயுமே நாங்கள் போஸ்ட்லாம் ஃபில் பண்ணிட்டோம், எந்த காலி பண்ணிடணும்னு எதுவுமே கிடையாது. ஸோ ஏழு ஆசிரியர்கள் ரெகுலர் டீச்சர்ஸ் இருக்கோம், ஏழு பேர் எஸ்எம்சி மூலமாக ஏழு ஆசிரியர்களே போட்டுட்டோம். எந்த வகுப்பும் காலியாலாம் இருக்காது. நாங்கள் இந்த ஆண்டு ஒரு சிறப்பான ஒரு ரிசல்ட்டை நாங்கள் கொடுப்போம். உங்களுடைய ஒத்துழைப்பு தான் எங்களுக்கு தேவை, சரிங்களா? இது வந்து ஒரு ஆயத்த கூட்டம் தான். இந்த மாதம் இருபத்தி நாலாம் தேதி நம்ம உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்க போகிறோம். ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, ஒரு நல்ல உறுப்பினர்களாக பார்த்து தேர்ந்தெடுத்து இந்த பள்ளி வந்து நல்ல நிலையை அடைய நீங்கள் உதவும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.